கழுத்து வலினா கழுத்தில் மட்டும் வலிக்கும்னு நினச்சிடாதீங்க. இம்பேலன்ஸ் வரும், தலை சுத்தும், விரல் மரமரப்பு வரும், கை விரலில் வலிக்கும், ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸில் வலிக்கும், கழுத்தில் வலிக்கும், இந்த பக்கம் இருக்க ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸில் வலிக்கும், முதுகில், செஸ்ட்டில், பிரெஸ்ட்டில் வலிக்கும், பால்பிட்டேஷன் வரும். இது எல்லாமே ஸ்பைனல் கார்ட்லேருந்து அசோசியேட்டாக வர்றது. இது வந்து மூச்சு விட கூட சிரமப்படுத்தும். அதனால தான் கன்ஃபியூஸ் ஆகி இது இதய நோய் தான், இது மூளையில் வந்த நோய் தான், இது ஹை பிபி தான், லோ பிபி தான், ஹை சுகர் தான், லோ சுகர் தான் நினச்சிக்கிறீங்க. நூற்றில் தொண்ணூத்தஞ்சு பேருக்கு கழுத்து வலியை தான் போய் அங்கங்கே போய் மாட்டிக்கிறீங்க. காதுக்குள்ளே சவுண்டு வந்தால் அது என்னமோ வெஸ்டிபுலர் டிஸ்ஃபங்க்ஷன் தான் அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. அது வர்றதுக்கே வந்து ஸ்பைனல் கார்டு தான் காரணம். இந்த மாதிரி அதுக்கு எக்ஸசைஸ் பண்ணாலே நல்லாயிடும். அதுக்குன்னு ஒரு ரெண்டு எக்ஸசைஸ் இப்போ சொல்லித்தரேன். Rotation clockwise seven, rotation anti clockwise seven. Okay, இந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணி க்யூர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். This is Prakash Physiotherapy.